திமுக சார்பில் நகரின் பல்வேறு பகுதிகளில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நூறு பானைகளில் சமத்துவ பொங்கல் வைத்து சிறப்பித்த நிகழ்வில் kovai எம்பி கணபதி ராஜ்குமார் கலந்து கொண்டார். சிங்காநல்லூர் எஸ்விடி திடலில் பகுதி செயலாளர் எஸ் எம் சாமி ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் நூறு பானைகளில் சமத்துவ பொங்கல் வைக்கப்பட்டது. பெண்கள் நீண்ட வரிசையில் பொங்கல் வைத்தனர். தமிழர் பாரம்பரியத்தை சித்தரிக்கும் வகையில் காளை மாட்டு வண்டி கண்கவர் காட்சியாக இடம்பெற்றது. kovai பாராளுமன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் எம்பி கணபதி ராஜ்குமார் தலைமையில் மேயர் ரங்கநாயகி, மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இருபத்தி ஓராவது வார்டில் சிரவை சிவா என்கிற பழனிசாமி ஏற்பாட்டில் விளையாட்டுப் போட்டிகளுடன் விழா நடைபெற்றது. குறிச்சி பகுதியில் பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ராமநாதபுரத்தில் பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன் முன்னிலையில் குழந்தைகளுக்கான போட்டிகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. மலுமிச்சம்பட்டி மற்றும் கஸ்தூரிபாளையத்திலும் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அனைத்து இடங்களிலும் கட்சியின் கொடியேற்றம், பொங்கல் வைத்தல், விளையாட்டுப் போட்டிகள் என விழா சிறப்பாக நடைபெற்றதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.